தேவன் தெரிந்து கொண்டவனை குற்றப்படுத்துவது தவறு. ஒரு வார்த்தையை காண்பிக்கிறேன். ரோமர் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாம் வசனம் காண்பிக்கிறது. ரோமர் எட்டு முப்பத்தி மூணு, தேவனால தெரிந்து கொள்ளப்பட்டவனாய் ஒருவன் இருப்பான் என்று சொன்னால் அவனை குற்றப்படுத்த கூடாது. அது ரொம்ப ரொம்ப ஆபத்தான ஒரு காரியம். தேவன் தெரிந்து கொண்டவர்கள் மேல் குற்றம் சாட்டுகிறவன் யார்? தேவனே அவர்களை நீதிமானாக்குகிறவர். தேவன் தெரிந்து கொண்ட கூட்டத்தை, தேவன் தெரிந்து கொண்ட மனுஷனை குற்றப்படுத்தக்கூடாது. ஏன்னா அவர்களை நீதிமானாக்குகிறவர் அவர், நீ அல்ல. நீ சொல்லிக் கொடுக்கறதுனால அவன் நீதிமான் ஆக போறது கிடையாது. நீ இதை விடு விடாத சொல்றதுனால நீதிமான் ஆக போறது கிடையாது. தெரிந்து கொண்டவர் ஒருவர் உண்டு. அவனுக்கு ஆண்டவரை காமிச்சு கொடு, திரும்ப திரும்ப ஆண்டவருடைய வார்த்தையை காண்பிச்சு கொடு, ஆண்டவருடைய வார்த்தையை நேசிக்க சொல்லிக் கொடு. அவனை மாற்றுகிறவரும் நீதிமான் ஆக்குகிறவரும் வேற ஒருவர். யார் என்று சொன்னால் அது கர்த்தராகிய இயேசு Christ. ஆனால் அவனை குற்றப்படுத்தி நீ பரலோக ராஜ்யத்துல போறதுக்கெல்லாம் நீ வந்து தகுதியானவனே இல்லை, உனக்கு இது கூட தெரியல அப்படின்னு சொல்லிடலாம் அவனை தள்ளக்கூடாது. ஏன் தெரியுமா? அவனை அழைத்தவரும் தெரிந்து கொண்டவரும் அவர். அவரை அவன் நேசிக்கிறபடினால் ஓடி வந்திருக்கிறான். அவனை குற்றப்படுத்தி அவனை நம்ம வந்து குற்றப்படுத்தி தள்ளும் பொழுது நம்ம ஆண்டவரை தள்ளுகிறோம். அவர் சொன்னதை போல நம்ம பெரிய போதகன்னு நினைச்சிட்டு யாரை தெரியுமா தள்ளுறோம்? நம்ம இயேசுவை தள்ளுறோம், இயேசுவை குற்றப்படுத்துகிறோம், இயேசுவை துன்பப்படுத்துகிறோம், முள்ளில உழைச்சிட்டு இருக்கிறோம் என்று சொல்லி அது அர்த்தமாய் போய்விடும். நல்லா புரிந்து கொள்ளுங்க. அதே நேரத்துல தப்பா சொல்றவங்களை தப்புன்னு சொல்லக்கூடாதா? நிச்சயமாய் சொல்ல வேண்டும். தப்பா சொன்னாங்கன்னா தப்புன்னு சொல்லணும், வேத வார்த்தையின் அடிப்படையில. ரோமர் பதினாலாம் அதிகாரத்துல ஒரு வசனம் காணப்படுகிறது. என்ன தெரியுமா? மற்றொருவனுடைய வேலைக்காரனை குற்றப்படுத்துகிறதற்கு நீ யார்? அவன் விழுந்தாலும் எழுந்தாலும் தன்னுடைய எஜமானுக்கு அவன் கணக்கு கொடுக்கிறான். அவன் எஜமானனை தூக்கி நிறுத்த, தேவன் தூக்கி நிறுத்த வல்லமையா இருக்கிறாரே அப்படின்னு சொன்னால் அது எதை குறிக்குதுன்னா, ஒரே எஜமானுக்கு வேலை செய்யறவங்களை குறிச்சு குறிக்குது. இப்ப நான் ஆண்டவருக்கு வேலை செய்யறேன்னா இன்னொரு ஆண்டவருக்கு ஆண்டவருக்கு வேலை செய்யற இன்னொருத்தரை நான் குற்றப்படுத்த முடியாது. அதே பிசாசுக்கு ஒருத்தன் வேலை பண்றான்னு வச்சுக்கோங்களேன், எஜமானே வேற. நான் சொல்லுவேன், பாரு, ஆண்டவர் வேதத்தினுடைய தேவன் இவர், வேதத்தினுடைய சத்தியம் இது என்று சொல்லுகிறோம் என்று சொன்னால், ஆண்டவருக்கே வேலை பண்றவன், ஊழியம் பண்றவன், அதே எஜமானுக்கு வேலை பண்ற இன்னொரு ஊழியனை நான் குற்றப்படுத்த முடியாது. ஏன்னா வேத வார்த்தையின்படி அவன் சொல்லிக் கொண்டிருப்பான், அவனை குற்றப்படுத்த. ஆனால் இன்னொரு எஜமான் உண்டு, இன்னொரு எஜமான், இந்த தேவன் அல்லாத இன்னொரு எஜமானுக்கு வேலை செய்யறவங்க உண்டு. அவரை குற்றப்படுத்தணும்னா எதுக்காக நம்ம போய் குற்றப்படுத்துறோம் என்று சொல்லி அர்த்தம் இல்ல. நமக்கு முன்பாக அவங்க வர்றாங்க. என்ன அப்படின்னு சொன்னா, ஜனங்களை சிதறடிக்கும்படியாய், ஜனங்களுக்குள்ளே குழப்பத்தை உண்டு பண்ணும்படியாக, ஜனங்களுக்குள்ளே சத்தியம் வரப்படியாதபடி பத்தியா தடுத்து நிறுத்துறதுக்கு வராங்க இல்லையா? ஆனபடினாலே இது தவறு என்று சொல்ல வேண்டியதா இருக்கிறது. ரோமர் பதினாலாம் அதிகாரம் ஆரம்பங்களில் காணப்படுற வசனத்தை புரிந்து கொள்ளுங்க. மற்றொருவனுடைய வேலைக்காரனை குற்றப்படுத்துகிறதற்கு நீ யார்?
அவனுடைய எஜமானுக்கு அவன் கணக்கு கொடுக்கணும். அப்படின்னு என்ன அர்த்தம்? நமக்கெல்லாம் ஒரே எஜமான் இருந்தார் என்று சொன்னால் அந்த எஜமான் ஏற்படுத்தின ஆயிரம் ஊழியக்காரர்களை இன்னொரு ஊழியக்காரன் இன்னொருத்தனை குற்றப்படுத்த முடியாது. ஆனால் எஜமானே ரெண்டு பேர் அப்படின்னா நம்முடைய எஜமான் இயேசு Christ. இன்னொரு எஜமானுக்கு வேலை பண்றவன அவன் என்ன பண்றானா, இந்த எஜமான் நடத்துகிற மந்தைக்குள் இருக்கிற ஆடுகளை பட்சிக்கும்படியாய் அவன் ஓடி வரும்போது அவன் கபட வேலைக்காரன். அவனுக்கு விரோதமாய் மந்தையை காக்கும்படியாய் ஆண்டவர் நிறுத்தி வைத்திருக்கிற ஆயிரம் பேர் அவர்கள் எழும்ப வேண்டும் அல்லவா? சரி பாருங்க, அதுதான் அதனுடைய அர்த்தம். வேற விதமாய் புரிந்து கொள்ளக்கூடாது. அப்ப தேவனால் அழைக்கப்பட்டவனை, தெரிந்து கொள்ளப்பட்டவனை குற்றம் சாட்டக்கூடாது. முதலாவது அறிந்திருக்க வேண்டும், இவன் தேவனால் அழைக்கப்பட்டவனா, தேவனால் ஏற்படுத்தப்பட்டவனா. ஊழியக்காரன் மாத்திரம் சொல்லல, விசுவாசியை கூட இவன் தேவனால் அழைக்கப்பட்டவனா, ஏற்படுத்தப்பட்டவனா. ஒருவேளை இன்னைக்கு அதிக ஞானம் இல்லாம இருக்கலாம், ஆனால் ஆண்டவரை விரும்புவான், நேசிப்பான், ஆண்டவரை குறித்து அறிந்து கொள்ள பிரியப்படுவான், வேத வார்த்தை மேல ஆர்வத்தை காண்பிப்பான். ஒருவேளை படிக்க கூட தெரியாது, அவனுக்கு சொல்லிக் கொடுக்கணும். பாரு, ஆடியோ வழியாவது பைபிளை நீ கேளு, மற்றதெல்லாம் நீ கேட்கறத விட்டுட்டு, மற்ற ஆடியோ மெசேஜஸ், ஆடியோ விளக்கங்கள்லாம் கேட்கறத விட்டுட்டு வேதத்தை ஆடியோலையாவது கேளு, நீ செவி வழியாவது கேளு, உள்ள போக ஆண்டவர் உன்னோடு கூட பேசுவார். சொல்லிக் கொடுக்கணும். வேதத்தை வாசிக்கிறதுக்கு சொல்லிக் கொடுக்கணும். நோட்ஸ் வாசிக்கிறதுக்கோ மற்றவங்க எழுதுன்ற வாசிக்கிறதுக்கோ அதிகமா என்கரேஜ் பண்ணக்கூடாது. எங்க மந்தைக்குள்ளாக சபைக்குள்ளாக அதிகமா என்கரேஜ் பண்ணக்கூடாது. எதைனா வேதத்தை கண்ணும் கருத்துமாய் இரவும் பகலும் அதை தியானிக்க சொல்லிக் கொடுக்கணுமே ஒழிய தெரியலன்னா ஆண்டவர்கிட்ட கேட்க சொல்லணும். அதை தான் வந்து பாத்தீங்கன்னா பாஸ்டர்ஸ் ஊழியக்காரர்களும் அதிகமாய் பண்ண வேண்டியதான். ஏன்னா எல்லாரும் சொல்ற வார்த்தை ஆராய்ந்து பார் வேதத்தை, ஆராய்ந்து பாருன்ட்டு அவங்க வார்த்தையை ஆராய்ந்து பார்க்க சொல்றாங்க. நல்லா புரிந்து கொள்ளுங்க, யார் பேசினாலும் அவருடைய வார்த்தை வேத வார்த்தையின் அடிப்படையா இருக்குதா என்று ஆராய்ந்து பார்த்து, வேத வாக்கியங்கள் என்று சொன்னால் நீங்க ஓ ரெண்டு இடத்துல இருக்கு பார்த்துட்டு கிளியர் ஆயிடுச்சு, கிடையாது. ஃபுல்லா ஒரு டாக்டரின் உங்களுக்கு முன்பாய் கொண்டு வரார்கள், ஒரு உபதேசத்தை முன்பாய் கொண்டு வருகிறார்கள். அதுவும் அது கான்ட்ராவர்சியலா இருக்கு, முரண்படுகிற உபதேசத்தை கொண்டு வருகிறார்கள் சொன்னால் முரண்படுகிறதுக்கு ரெண்டு காரணம் இருக்கலாம். ஒன்னு என்ன தெரியுமா? நீங்கள் தவறாய் இருக்கிறபடினால் முரண்பாடாய் தெரியும். இல்லை என்று சொன்னால் நீங்கள் சத்தியத்தில் இருந்தீர்கள் என்று சொன்னால் சத்தியத்துக்கு புறம்பானது வரும்போது முரண்படுகிறதாய் தெரியும். அல்லது நீங்கள் சத்தியம் என்று பொய்யை நம்பிக்கொண்டிருக்கும் போது சத்தியம் உங்களுக்கு முன்பாய் வரும்போது அதுவும் முரண்படுகிறதாய் தெரியும். ஓ, முரண்படுகிறதையா, இது வேற, it's controversial topic, புதிதாய் கொண்டு வருகிற காரியம் என்று சொல்லி நீங்க தள்ளக்கூடாது. வேத வசனத்தின்படி என்ன தெரியுமா சொல்லுது? சத்தியம் எனக்குள் இருக்கிறதா, பேசுகிற அவனுக்குள் இருக்கிறதா என்று சொல்லி நீங்கள் ஆராய்ந்து பாருங்க. முரண்படும் பொழுது ஆராய்ந்து பார்க்க வேண்டும், வேத வாக்கியங்களின் படி இருக்கிறதா என்று சொல்லி. ஒன்று நீங்கள் உங்களை மாற்றிக்கொள்வீர்கள், இல்ல அன்பு செலுத்துவீர்கள் சொன்னால் வேத வசனத்தின்படி இதுதான்ப்பா சத்தியம். கதையெல்லாம் சொல்லாம, கட்டுக்கதையெல்லாம் கொண்டு வராம, பல இல்லஸ்ட்ரேஷன் எல்லாம் கொடுக்காம, வேத வசனத்தின்படி நான் ஆண்டவரே உனக்கு சொல்லிக் கொடுக்கிறேன் பாரு, உனக்கு சரியா தெரியல அப்படின்னு சொல்லி அன்பின் நிமித்தமாய் போக வேண்டும். பொய் நமக்குள் இருந்தது என்று சொன்னால் அன்பாக போய் பேச முடியாது.
அன்பான எச்சரிப்பை கொடுக்க முடியாது. அநேகர் பார்த்தீங்கன்னா எச்சரிப்பை கொடுத்தா கூட உனக்கு அன்பே இல்லை என்று சொல்லுகிறதை நான் பார்க்கிறேன். இந்த நாளில எச்சரிப்பான வார்த்தைகள், கடிந்து கொள்ளுதான வார்த்தைகள் வேதத்தின் அடிப்படையில கடந்து வந்தா கூட அன்பாக நம்ம சொல்ல வேண்டும். ஆண்டவர் சத்துருவை நேசிக்க சொல்லி இருக்கிறாரே அப்படி என்று சொல்லுகிறதை நான் பார்க்கிறேன். மிகப்பெரிய சத்துரு பிசாசு, பிசாசை நேசி என்று சொல்லி ஆண்டவர் எங்கேயாவது வேதத்தில் சொல்லியிருந்தா நீங்க காமிங்க. அப்ப நமக்கு காணப்படுகிற மிகப்பெரிய சத்துருவாகிய பிசாசை நேசிக்கும்படியாய் ஆண்டவர் சொல்லல, மனிதர்களை சிநேகிக்க சொன்னார். அப்ப கடிந்து கொள்ளுதலும் கூட எச்சரிப்பும் கூட அந்த அன்பின் நிமித்தமாக உண்டாகும் என்று கூட அறியாதபடி ஏன் இவ்வளவு பிரிவினைகள், ஏன் இவ்வளவு பிரச்சனைகள், உங்களுக்குள்ளே மார்க்க பேதங்கள் உண்டாயிருக்க வேண்டியதே உங்களிலே யார் உத்தமர்கள் என்று விளங்கும்படி அறிந்து கொள்ளும்படி என்றும் இந்த வேதம் சொல்லுகிறது. ஆனபடினால பார் பிரிவினை உண்டாக்குறாங்க. நல்லா தானே இருக்கிறோம், நல்லா இல்ல, நல்லா இல்ல. அதனாலதான் சபைக்குள்ள சுவிசேஷத்தை சொல்ல வேண்டியதான காலகட்டத்துக்குள்ளார நாம இருக்கிறோம். யூதர்கள் நன்றாக இருக்கிறோம் நினைத்துக் கொண்ட நாள்ல தான் ஒரு பவுலை எழுப்புறார் ஆண்டவர். பார், நீ என்ன வேலை பண்ணிட்டு இருக்க, உன் தேவனாகிய கர்த்தர் யாருன்னு தெரிந்து கொள் என்று சொல்லி இயேசு தன்னை வெளிப்படுத்தி காண்பிக்கிறார்.